வணக்கம் friends, welcome back to Prabha A to Z jobs. தொடர்ந்து உங்களுக்கான இலவச வேலைவாய்ப்பு தான் நம்ம யூடியூப் சேனல் பக்கத்தில் அப்டேட் பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். தினசரி இது போல் வேலைவாய்ப்பு சம்மந்தமான தகவல் வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் குரூப்பில் லிங்க் கொடுத்துருக்கோம், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு எக்ஸலண்டான job opening என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முன்னணி நிறுவனமான கார் ஸ்பேர் பார்ட்ஸ் மேனுஃபேக்சரிங் கம்பெனியில் இருக்கிற ஓப்பனிங்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வேலைவாய்ப்புக்கான ஜெண்டர் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் போத் மேல் ஃபீமேல் இருபாலருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். எலிஜிபிலிட்டி, அதாவது இந்த வேலைவாய்ப்புக்கான குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் டென்த்து படித்தவங்க, twelfth, I T I, diploma, B E, any degree படித்தவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம். ஒர்க் லொக்கேஷன், இந்த நிறுவனம் சென்னையில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரகடத்தில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. இந்த வேலைவாய்ப்புக்கான எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃப்ரெஷராக, அதாவது இப்போ கரண்ட்டாக முடிச்சிருந்தாலும் சரி, இல்லை ஆல்ரெடி ஆட்டோமொபைல் செக்டர்லேயோ இல்லை மேனுஃபேக்சரிங் இல்லை வேறு ஏதாவது டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணிவிட்டு இப்போ இந்த வேலைவாய்ப்புக்கு நீங்கள் ட்ரை பண்ணுற மாதிரி இருந்தாலும் உங்களை ட்ரைனிங் கொடுத்து எடுத்துக்கிடுவாங்க. ஏஜ் லிமிட், அதாவது வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயசுலேருந்து அப் டு முப்பத்தஞ்சு வயசுக்குள்ள இருக்கிறவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்புக்கான இன்டர்வியூவில் கலந்து கொள்ளலாம். இந்த நிறுவனத்தில் ஷிஃப்ட்டு பொறுத்த வரைக்கும் எந்த பேசிக்கில் கொடுத்துட்ருக்காங்க பார்த்தீங்கன்னா, மேல் கேண்டிடேட், அதாவது ஆண்களுக்கு மூணு ஷிஃப்ட் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபீமேல் கேண்டிடேட்டுக்கு ஜென்ரல் ஷிஃப்ட் மட்டும் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் காமனாக எயிட் ஹவர் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த நிறுவனத்தில் சேலரி பொறுத்த வரைக்கும் உங்களுடைய குவாலிஃபிகேஷன் பேஸ் பண்ணி தான் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஸ்கில்டு அன்ஸ்கில்டு கேண்டிடேட்டுக்கு பேஸ் பண்ணி தான் கொடுப்பாங்க. அப் டு பதினாறாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனத்திலேருந்து வேறு என்னென்ன வகையான உங்களுக்கு பெனிஃபிட்ஸ்னால் ஆட் பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, எந்த ஷிஃப்ட்டில் போய் ஒர்க் பண்ணுறீங்களோ அந்த டயத்தில் உங்களுக்கு ஃபுட்டு கொடுத்துட்றாங்க. டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் எந்த ரூட்டு கொடுக்குறாங்க பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு லொக்கேஷன் ஸ்ரீபெரும்புத்தூர் லொக்கேஷனுக்கு மட்டும்தான் டிரான்ஸ்போர்ட் வசதியும் இவங்க அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த நிறுவனத்தில் நீங்கள் டேரெக்டாக இன்டர்வியூ அட்டன் பண்ணிக்கலாம். ஒரு சில டாக்குமெண்ட்ஸ் மட்டும் கொண்டு போகிற மாதிரி இருக்கும். அதாவது உங்களுடைய resume, Aadhaar card, bank passbook, அதுக்கப்புறம் உங்களுடைய எஜுகேஷன் சர்டிஃபிகேட் எல்லாமே கொண்டு போகிற மாதிரி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான தகவலை கொடுத்துருக்கோம். வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் டிஸ்பிளேல அவங்க நம்பர் ஷோ ஆகுது பார்த்தீங்களா. இன்டர்வியூக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா க்ளியர் பண்ணிக்கோங்க. ஆஃப்டர் கன்ஃபார்ம் பண்ண பிறகு நீங்கள் டேரெக்டாகவே போய் ஜாயின் பண்ணிக்கலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் அண்ட் இலவச வேலைவாய்ப்பு தான் நம்ம பிரபா ஜாப்ஸில் வெரிஃபை பண்ணி தான் போட்டுட்ருக்கோம். அதனால் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஒருவேளை அவங்க கால் பிக் பண்ணலைன்னா வாட்ஸ்அப்பில் உங்கள் ரெஸ்யூமை ஃபார்வர்ட் பண்ணிவிட்டு வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள், கண்டிப்பாக பார்த்துட்டு ரிப்ளை பண்ணுவாங்க. இது போல் DAILY JOBS சம்மந்தமான தகவல் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளையும் இந்த வேலைவாய்ப்பு தகவலை ஷேர் பண்ணுங்கள்.